பெரிய வீடு, மொத்தம் மூணு போர்ஷன் இருக்குது. டபுள் பெட்ரூமு, நல்லா விசாலமாக இருக்குது. டிவைன் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது, எல்லாம் புதுசாக கட்டினது. இதுக்கு மேலேயும் ஒரு ஒரு டெரஸ் இருக்குது. வணக்கம். மறுபடியும் ஒரு அழகான ஒரு சூப்பரான லொக்கேஷனில் நல்ல பெரிய வீடு, மொத்தம் மூணு போர்ஷன் இருக்குது. ரொம்ப கம்மியான விலை இந்த ஏரியாவுக்கு கம்பேர் பண்ண போகும்போது. நம்ம அப்படியே போகலாம். முப்பத்தி ஒரு அடி frontage, twenty feet road, car parking எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளுக்குள்ளே போய் ஒன்று வேணால் பார்க்கலாம். பார்க்கிங் ஏரியா பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே கார் நின்றது போக அங்கிட்டு கொஞ்சம் இடம் இருக்குது. கீழே நம்ம பார்க்குறது டூ பிஹெச்கே வீடு, ரொம்ப விசாலமாக இருக்கும். இங்கே பாருங்க, ஊஞ்சல் போட்டுருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில். ஸோ அவங்களுடைய பூஜை புனஸ்காரமாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது சவுத் ஃபேஸிங் ரோடு. ஆனால் இப்போ இந்த வீட்டினுடைய வாசல் இருக்கிறது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெட்ரூமு சின்னதாக இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. இங்கே வந்து சமையல் ரூமு. கொஞ்சம் பழைய வீடு தான், பட் நம்ம ரெனோவேட் பண்ணிக்கலாம். இங்கே லேண்டு காஸ்ட்டே பயங்கரமாக போகுது. கீழே ஒரு போர்ஷன் பார்த்தோம்னா மேலே வந்து நல்லா பெருசாக இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இங்கே ஒரு சின்னதாக வந்து பாத்ரூம் மாதிரி இருக்குது, படிக்கட்டு. வாங்க மேலே போகலாம். ஸோ இங்கே யூசபிள் ஏரியா, இங்கே பால்கனி மாதிரி இருக்குது, கிரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மேலே பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்குது மேல் வீடு. வாங்க. ஸோ இப்போ வந்து மேல் வீடு ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா விசாலமாக இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு வந்து மார்பிள் கொடுத்துருக்குறாங்க, சில்லுன்னு இருக்கும் எப்பவுமே. அது இல்லாமல் டூப்ளெக்ஸ் மாடலில் மேலே போகிறதுக்கு அது வந்து சிங்கிள் பெட்ரூமு, சரிங்களா? ஆனால் இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் பெட்ரூமு, நல்லா விசாலமாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெட்ரூம் பெருசாக இருக்குது. அது இன்னொரு பெட்ரூம், பட் ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் பெருசாக இருக்குது பாருங்க. பெட்ரூமே பெருசு. மேலே உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்குது. இங்கே அட்டாச் பாத்ரூமு. இப்போ ரெண்டாவது பெட்ரூமு, இது கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. அதை அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. பட் மற்ற வீட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெருசு தான், சரிங்களா? சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. வெளியில் காமன் பாத்ரூமு, இந்த பக்கம் கிச்சன் இருக்குது. இது பாருங்க முருகர். இங்கே இது வந்து பூஜை ரூமு, பூஜை புனஸ்காரமாக இருப்பான்னு சொல்லுவாங்க. அதாவது கோவில் புரோகிதர் அவர். ஸோ ரொம்ப டிவைன் வீடுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்குது. எங்கே பார்த்தாலும் சாமி சிலைகளும் ரொம்ப ஒரு சுத்தபத்தமாக அழகாக இருக்குது. நல்லா வீட்டை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இது வந்து கிச்சனு. கிச்சன் நல்லா நீட்டாக இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ இங்கே வந்து வென்டிலேஷனுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது வெளியில் போனால். ஸோ உங்களுக்கு ஓப்பன் டு ஸ்கை ஓடிஎஸ் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனில் பாருங்கள், உங்களுக்கு சிம்னி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே கேப் இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அங்கே விண்டோ இருக்குது, மேலே கபோர்டு இருக்குது. ஸோ இது வந்து கபோர்டு, மேலே லாஃப்ட்டு க்ளோஸ் பண்ணிருக்கிறாங்க. நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து வெளியில் சொன்ன பாருங்க ஓ ஓடிஎஸ். இது வந்து ஸ்டோர் ரூமு. இது டூப்ளெக்ஸ் மாடலு, பட் இப்படியும் வழி இருக்குது. நீங்கள் ஓனாக யூஸ் பண்ண போகும்போது, இல்லை நீங்கள் யாருக்காவது வாடகைக்கு விட்டீங்கன்னாக்கா அவுட்டர் சைட்லேயும் ஸ்டேர் கேஸ் படிக்கட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து மேலே வந்துட்டோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு செகண்ட் ஃப்ளோர் ஒன் பிஹெச்கே. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டினது, அழகாக இருக்கு. வாங்க பாருங்க, இது நல்லா இருக்குது. இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது, ஏன்னா புதுசாக கட்டினது. வெளியில் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேசியஸ் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, டெரஸ் இருக்குது. இது ஹாலு.
பெட்ரூமு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, கபோர்டெலாம் இருக்குது. வாங்க, பெருசாக இருக்குது. உங்களுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு, அப்புறம் வந்து விண்டோ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ரீசெண்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது. ஓப்பன் டெரஸ் போக போகிறோம். ஆனால் இங்கே ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து மேலே பெட்ரூம் இருந்துச்சா, ஹால் இருந்துச்சா, வெளியில் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் அது, இது வந்து உங்களுக்கு வாஷ்ரூம். நிறைய செடிகள், துளசி செடி, செம்பருத்தி இருக்குது, மருதாணி, லெமனு, கொய்யாக்கா, நல்லா எல்லாமே வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட். மாடியில் மாடி தோட்டம். உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, படிக்கட்டு மேலே தனியாக ஏறி வந்துடலாம். வாடகை கட்டோம்னாக்கா இப்படி வந்துடலாம். ஒரு மெயின் ரோடு தெரியுது பாருங்க, ரோடு தெரியுது பாருங்க. இதுக்கு மேலேயும் ஒரு ஒரு டெரஸ் இருக்குது. இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் வந்துடும் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, வாட்டர் டேக்ஸு, எல்லா டேக்ஸும், கார்பரேஷன் டேக்ஸ் எல்லாமே கட்டி வச்சிருக்கிறாங்க. தண்ணீர் நல்லா இருக்கும் மெயினாக, அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ விலையெல்லாம் சொல்ல போகிறேன். ரொம்ப டீசென்ட் ப்ரைஸு. லொக்கேஷன் பாருங்கள், அலைன்ஸ் ஆர்ச்சிட் அப்பார்ட்மெண்ட் தெரியுது. லொக்கேஷன் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வீடுகளாக இருக்குங்க. மூலக்கடை, மெட்ரோ எல்லாத்துக்கும் நடுவில் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா, முப்பத்தி ஒரு அடி ஃப்ரண்டேஜ், முப்பத்தி ஏழு அடி லென்த்து. ஆனால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. வீடு கண்டிப்பாக வாங்கலாம். நல்ல லொக்கேஷன், காமாக இருக்குது, தண்ணீர் நல்லா இருக்குது, மழை நீர் தேங்காது. பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிட் அப்பார்ட்மெண்ட்டு தெரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப டீசென்ட் ப்ரைஸ். என்ன விலைன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து நெகோசியேஷன் பண்ணி வாங்கி தர்றோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பழைய வீடாக இருந்தாலும் புதுமையாக இருக்குது, நல்லா மீனிங்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மரங்கள் சூழ்ந்து பகுதியில் இருக்குது. மரங்கள் வச்சு அழகாக வளர்த்துறாங்க. தண்ணீர் நல்லா இருக்குது. ரொம்ப டிவைன் வீடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.